பெங்களூர்ல மகேஸ்வரி அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. அவ ஒரு நல்ல பாடகி. அவ சினிமா வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தா. பாவம், அவளுக்கு அப்ப தெரியாது அவளோட உயிர் திடீர்னு அவளை விட்டு பிரிஞ்சிடும்னு. அவ அத கனவுல கூட எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டா. உண்மையிலேயே என்ன நடந்தது? அவ எப்பவுமே காலையில எழுந்திருச்சு அவ வேலைய அவளே பாத்துப்பா. அந்த நேரத்துல ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்ப அவளுக்கு தெரியாது அதுதான் அவ கடைசியா பேச போற ஃபோன் கால்னு. மகேஸ்வரி ஃபோன்ல பேசினா. ஹலோ, யார் பேசுறது? ஹலோ, மகேஸ்வரி பேசுறீங்களா? என் பேரு பிரவீன். ஆமாங்க, நான் மகேஸ்வரி தான் பேசுறேன். மேடம், நீங்க சிங்கரா சினிமாவுல வாய்ப்பு தேடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்க ஃபோன் நம்பரை நீங்க ஃபேஸ்புக்ல கூட போட்டிருந்தீங்க. அத பார்த்து தான் உங்களுக்கு நான் இப்ப கால் பண்றேன். ஒரு தடவை வாய்ஸ் டெஸ்டுக்காக உங்களால இங்க வர முடியுமா? என் அட்ரஸ உங்களுக்கு மெசேஜ் பண்றேன், பாத்துக்கோங்க. சரி, அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணா. என்னோட கனவு நனவாக போகுது, அந்த நேரம் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா நேரா அந்த அட்ரஸுக்கு கிளம்பி போனா. அப்போ மணி சரியா நாலு மணி. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா. வாய்ஸ் டெஸ்ட் ரொம்ப நல்லா போச்சு. கங்க்ராட்ஸ் மேடம், நீங்க ரொம்ப நல்லா பாடுனீங்க. நீங்க முதல் ரவுண்ட்லயே செலக்ட் ஆயிட்டீங்க. என் படத்துல உள்ள எல்லா பாட்டையுமே நீங்க தான் பாட போறீங்க. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு மறுபடியும் இங்க வாங்க, பாட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னான். சரி சார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட வெளியில வந்தா. அவ ஆட்டோக்காக எதிர்பார்த்து நின்னுட்டு இருக்கும்போது அவளுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நின்னுச்சு. மேம், நீங்க எங்க போறீங்க? நான் அண்ணா நகருக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்படியா, நானும் அங்கதான் போறேன். வாங்க மேடம், வெறும் ஐம்பது ரூபா தான். அப்படியா, சரி அப்படின்னு கார்ல ஏறினா. கார் கிளம்புச்சு. நடுவுல இன்னும் ரெண்டு பேர் கார்ல ஏறினாங்க. கார் அப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு இருட்டான இடத்துக்கு காரை கொண்டு போனாங்க. ஏன் இந்த பக்கமா போறீங்க? நம்ம போக வேண்டிய வழி இது கிடையாதுல்ல, காரை நிறுத்துங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த ரெண்டு பேரும் அவ வாய மூடிட்டாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் கார் நின்னுச்சு. அவ அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பயங்கர வேகத்தோட காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அவள வலுக்கட்டாயமா பிடிச்சு இழுத்து கத்தியாலே குத்திட்டாங்க. அண்ணா, என்ன கொன்னுடாதீங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க. நீங்க யாருன்னு கூட தெரியாது, என்ன தயவு செஞ்சு விட்டுடுங்க, விட்டுடுங்கண்ணா அப்படின்னு கெஞ்சனா. ஆனா அவ சொன்னத கொஞ்சம் கூட கேட்காம திரும்பவும் குத்தி அவள கொன்னுட்டாங்க. நிறைய நாள் போச்சு. கொலை நடந்த இடத்துல எப்பவுமே அப்படின்னு சத்தம் கேட்டுட்டே இருந்தது. அது வேற யார் சத்தமும் இல்ல, மகேஸ்வரியோட சத்தம். அவ இப்ப சாதாரண மனுஷி இல்ல, தீராத ஆசையில இறந்து போய் திரும்ப வந்த ஒரு பேய். அநியாயமா என்ன சாகடிச்சிட்டீங்க. என்ன கொலை பண்ண யாரையும் விட மாட்டேன். அவங்கள கொல்லாம விட மாட்டேன், விட மாட்டேன். அப்பையிலிருந்து அவங்கள தேடிக்கிட்டே இருந்தா. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு அவள கொலை பண்ணவங்கல்ல ஒருத்தனை பார்த்தா. அவன் பேரு சிவா. அவன் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அப்படி சிரிச்சுக்கிட்டே அவன் முன்னாடி வந்து அவன வேகமா புடிச்சு இழுத்து, டேய், என்னை எதுக்காக கொன்ன? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண? சொல்லு, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணாத, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் வெறும் ரவுடி மட்டும்தான். நாங்க உன்னை பணத்துக்காக தான் கொலை பண்ணோம். என்ன கொலை பண்ண சொன்னது யாரு? அவ பேரு ராணியா. அவ சினிமால பாடுறதுக்கு சான்ஸ் தேடிட்டு இருந்தாளாம். அப்போ ஆடிஷன்ல செகண்ட் ரவுண்ட்ல செலக்ட் ஆயிருந்தாளாம். முதல் ரவுண்ட்ல நீங்க தான் செலக்ட் ஆனீங்களாம் அப்படின்னு சொன்னா. அந்த வாய்ப்புக்காக அவ ரொம்ப நாளா கனவு கண்டாளாம். அவ கனவுக்கு நீங்க இடைஞ்சலா இருந்தீங்களாம். நீங்க உயிரோட இல்லனா அந்த வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கும்னு எங்க கிட்ட பணம் கொடுத்து உங்களை கொலை பண்ண சொன்னா. கேவலம் பணத்துக்காக தான் ஒரு உயிரை கொன்னீங்களா? எவ்ளோ ஆசைங்க, எவ்ளோ கனவுங்க. ஒரு ராத்திரியிலே என் கனவெல்லாம் கலைச்சிட்டீங்க. உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவன கொன்னுட்டா. அப்படியே கொஞ்ச நாள்லயே மீதி இருந்தவங்களையும் கொன்னுட்டா. கடைசியா மிஞ்சி இருந்தது ராணி. ராணி கிட்டயும் போனா. அர்த்த ராத்திரி வேளையில ராணி நல்ல தூக்கத்துல இருந்தா. அவள தூக்கத்துல இருந்து எழுப்பி, உங்களுக்கு நல்ல சினிமா ஆஃபர் வந்திருக்கு, எழுந்திரிங்க ராணி. என்ன பார்த்தா யாருன்னு தெரியலையா? மகேஸ்வரி, உங்களுக்கு தடையா இருந்த பொண்ணு. இப்ப என்னோட தொல்லை இல்லல்ல? நீயா? என்ன ஒண்ணும் பண்ணாத, பண்ணாத, என்ன தயவு செஞ்சு விட்டுடு. உயிர் மேல அவ்ளோ ஆசையா? நானும் உன்ன மாதிரி தான் அழுதேன், உன்ன மாதிரியே கெஞ்சி பார்த்தேன். ஆனா யாரும் என் பேச்ச கேக்கல. இப்போ உன்னோட நேரம் அப்படின்னு அவள கொன்னு பகைய தீர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து மாயமாயிட்டா.